வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது 71. கடந்த மாதம் 18ஆம் தேதி நுரையீரலில் சளி மற்றும் இருமல் தொந்தரவு காரணமாக சென்னை மியாட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். சிகிச்சைக்கு பின் கடந்த 11ஆம் தேதி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். விஜயகாந்துக்கு நேற்று மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக மியாட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். பரிசோதனையில் அவருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டது. மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டது. டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் பலனளிக்காமல் விஜயகாந்த் இறந்தார். விஜயகாந்தின் மறைவுக்கு பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், கவர்னர் ரவி, அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்தனர். முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். விஜயகாந்தின் இறுதி சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என அவர் அறிவித்தார். இன்று முழுவதும் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் விஜயகாந்தின் உடல் நாளை மாலை சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. அரிசி ஆலையில் தொடங்கி அரசியலில் முடிந்த பயணம். சினிமாவிலும் அரசியலிலும் பெரும் தாக்கத்தை உண்டாக்கிய விஜயகாந்தின் சொந்த ஊர் மதுரை திருமங்கலம். ஆகஸ்ட் 25, 1952 அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர் விஜயராஜ். சிறு வயதில் இருந்தே சினிமா மீது ஆர்வமாக இருந்தார். படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. அப்பாவின் அரிசி ஆலையில் வேலை பார்த்தார். வேலைகளுக்கு இடையே எம்ஜிஆர் படத்துக்கு அடிக்கடி போவாராம். ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிப்பதில் தீவிர ஆர்வம் காட்டினார். நடித்தே தீருவேன் என்ற முடிவோடு சென்னைக்கு கிளம்பினார். ஆரம்பத்தில் அவரது தோற்றத்தை பார்த்து யாரும் வாய்ப்பு தரவில்லை. 1979 வெளியான இனிக்கும் இளமை படத்தில் வில்லனாக அறிமுகமானார். அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் காஜாதான் விஜயகாந்த் என்ற பட்டத்தை கொடுத்தார். பிறகு 1981 வெளியான சட்டம் ஒரு இருட்டறை படத்தின் மூலம் நாயகனாக முத்திரை பதித்தார். 80-90களில் ரஜினி கமலுக்கு இணையாக வேகமாக வளர்ந்தார். 1984 ஒரே ஆண்டில் 18 திரைப்படங்களில் நடித்து சாதனை புரிந்தார். விஜயகாந்த் வளர்ச்சியைக் கண்டு தயாரிப்பாளர் தானு புரட்சி கலைஞர் பட்டம் சூட்டினார். 1991 விஜயகாந்தின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படம் வெளியானது. அதன் பிறகு கேப்டன் விஜயகாந்த் என்ற அடைமொழியோடு அழைக்கப்பட்டார்.
1990களுக்கு விஜயகாந்த் நடிப்பு ஆக்ஷனுக்கு மாறியது. மாநகர காவல், சேதுபதி IPS, வல்லரசு என போலீஸை பெருமைப்படுத்தும் ரோலில் நடித்தார். தன்னுடைய படங்களில் எழுச்சியான வசனங்கள் மூலம் தேசப்பற்றை வளர்த்தவர். 1999இல் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரானார். அப்போது நடிகர் சங்கம் கடன் சுமையில் இருந்தது. வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி கடனை அடைத்தார். நலிந்த சினிமா கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதற்காக பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். 2002இல் காவிரி நதிநீர் பிரச்சினை உச்சத்தில் இருந்தது. நடிகர்களையும் ஒன்றிணைத்து நெல்லையில் போராட்டம் நடத்தினார். சினிமாவில் பல உச்சங்களை தொட்ட விஜயகாந்த் 2005இல் அரசியலில் அடியெடுத்து வைத்தார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை மதுரையில் தொடங்கினார். அதன் பிறகு சினிமாவுக்கு முழுக்கு போட்டு முழு நேர அரசியலில் இறங்கினார். 2006 சட்டசபை தேர்தலில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு MLA ஆனார். 2011 சட்டசபை தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு MLA ஆனார். தேமுதிக சார்பில் போட்டியிட்ட 29 பேர் MLA ஆனார்கள். இதனால் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை பெற்றார். 2016 சட்டசபை தேர்தலில் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகு உடல்நிலை காரணமாக மெல்ல மெல்ல அரசியலை விட்டு ஒதுங்கினார். எப்பொழுதும் சிவந்த கண்கள், கணீர் குரல் என தனித்தன்மையால் ரசிகர்களை கட்டி போட்டவர். ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக கடைபிடித்தவர். அன்றைய தினம் ஏழை பெண்களுக்கு தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி வழங்கி வந்தார். அவர் நடத்தி வந்த கல்லூரியில் ஏழை மாணவர்களை இலவசமாக படிக்க வைத்தார். அரிசி ஆலையில் தொடங்கி அரசியலில் முடிந்தது விஜயகாந்த் பயணம். அவர் விட்டு சென்ற சுவடுகள் என்றும் மக்கள் மனதை விட்டு நீங்காது.
தம்மை நம்பியவர்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்தவர் விஜயகாந்த். அன்பிற்கினிய நண்பர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மரணம் அதிர்ச்சி, வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரர். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, எம்எல்ஏவாக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் முழுமையாக தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு தம்மை சார்ந்தவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். தமிழ் உணர்வும் தளராத மனமும் கொண்ட உன்னத மனிதர் விஜயகாந்த். எத்தகைய அரசியல் சூழலிலும் அவருடனான நட்பு மாறவே இல்லை. இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்க்கையை எடுத்துக் கொண்டிருக்கிறது. கேப்டன் விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பு. அவரது குடும்பத்தினர், தொண்டர்கள், ரசிகர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்துக்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
நண்பர் விஜயகாந்த் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு. பிரதமர் மோடியின் இரங்கல் செய்தி.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவு மிகுந்த வேதனை அளிக்கிறது. தமிழ் திரையுலகின் மிகச்சிறந்த நடிகராக இருந்த அவர் தன் நடிப்பால் லட்சக்கணக்கான தொண்டர்களின் மனதில் இடம் பிடித்தார். அரசியல் தலைவர் என்ற முறையில் பொது சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இதன் மூலம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவரது மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு. எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். கடந்த காலங்களில் அவருடன் பேசி பழகிய நாட்களை நினைத்து பார்க்கிறேன். விஜயகாந்தை பிரிந்து வாடும் குடும்பத்தார், ரசிகர்கள், தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். லட்சக்கணக்கானோர் நெஞ்சத்தில் நீங்கா இடம் பிடித்தவர் விஜயகாந்த். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் இரங்கல் தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் மறைவு பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சினிமா, அரசியலில் அவரது பங்களிப்பின் மூலம் லட்சக்கணக்கானோர் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். விஜயகாந்தை இழந்து வாடும் குடும்பத்தார் மற்றும் ரசிகர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என ராகுல் ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார்.
விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த குவியும் தொண்டர்கள். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் மியாட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். பரிசோதனையில் அவருக்கு கோவிட் தொற்று உறுதியானது. நுரையீரல் அழற்சி காரணமாக வெண்டிலேட்டரில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தீவிர சிகிச்சையில் இருந்த நிலையில் விஜயகாந்த் காலமானார். அவருக்கு வயது 71. ஹாஸ்பிட்டல் முன் குவிந்த தேமுதிக தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறினர். அவரது உடல் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலம் விருகம்பாக்கத்தில் உள்ள வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. விஜயகாந்த் மறைவால் தேமுதிக தொண்டர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். அவரது மறைவுக்கு அரசியல் தலைவர்களும் திரை உலகினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த தொண்டர்களும் மக்களும் குவிந்து வருகின்றனர். வாழ்க்கையில் பொய்யாக கூட நடிக்க தெரியாதவர் விஜயகாந்த். விஜயகாந்த் மறைவுக்கு தருமபுர ஆதீனம் மாசிலாமணி சுவாமிகள் இரங்கல் தெரிவித்துள்ளார். அரசியலில் நேர்மையும் ஆன்மீக பணிவும் சமுதாயத்தின் மீது இரக்க சிந்தனையும் கொண்டவர் விஜயகாந்த். சினிமாவில் மட்டுமே நடிக்க தெரிந்தவர், வாழ்க்கையில் பொய்யாக கூட நடிக்க தெரியாத உத்தமர். ஆன்மீகத்தை வாழ்வில் இணைத்து காரியமாற்றும் மாமனித புனிதரை தமிழகம் இழந்துவிட்டது. தர்மபுர ஆதீன பட்டின பிரவேச பிரச்சினையின் போது முதலாவதாக அறிக்கை கொடுத்து பக்கபலமாக தேமுதிக தொண்டர்களை நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்தவர் அவர். விஜயகாந்த் ஆன்மா இறையடியில் இளைப்பாற பிரார்த்தனை செய்கிறோம் என தர்மபுர ஆதீனம் கூறியுள்ளார். பிரம்மாண்டமாக கட்டப்படும் வீடு குடியேறாமல் போன விஜயகாந்த்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் அட்கோ நகரில் 20,000 சதுர அடியில் 2013 வீடு கட்டத் தொடங்கினார். பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் இந்த வீட்டின் பணிகள் கடந்த சில ஆண்டுகளாக தொய்வடைந்தது. மீண்டும் பணிகள் வேகம் எடுத்தது. 10 ஆண்டுகளாக கட்டப்பட்டு வரும் வீட்டின் 90% பணிகள் முடிந்துள்ளன. 15 நாட்களுக்கு முன்பு இந்த வீட்டில் பால் காய்ச்சினர். உடல்நலக்குறைவு காரணமாக விஜயகாந்த் செல்லவில்லை. புது வீட்டில் விஜயகாந்த் வசிக்க வேண்டுமென தீவிர முயற்சி எடுத்தனர். ஆனால் அவர் மரணமடைந்ததால் அந்த ஆசை நிறைவேறாமல் போனது.
அயோத்தி ரயில் நிலைய பெயர் மாற்றம், MP Lallu Singh அறிவிப்பு. அயோத்தி ரயில் நிலையத்தை பிரதமர் மோடி 30ஆம் தேதி திறந்து வைக்கிறார். அவருடைய அறிவுறுத்தலின்படி அயோத்தி ரயில் நிலையம் அயோத்தியதாம் என மாற்றப்படுவதாக MP Lallu Singh தெரிவித்துள்ளார். பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரயில் நிலையத்தில் 12 லிப்டுகள், 14 எஸ்கலேட்டர்கள், உணவகங்கள், பயணிகள் ஓய்வறை என பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பொதுமக்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப கட்டப்பட்டுள்ளதாக லல்லு தெரிவித்துள்ளார். ரயில் நிலையத்தை திறந்து வைக்கும் பிரதமர் மோடி ராமர் கோவிலுக்கு சென்று முன்னேற்பாடு பணிகளை மேற்பார்வையிட உள்ளார். தென் மாவட்டங்களில் டிசம்பர் 30 கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகம் நோக்கி வீசும் கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழக கடலோர மாவட்டங்களில் சில இடங்களிலும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில பகுதிகளில் லேசான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.